உண்மையிலேயே நீட் எக்ஸாம்னால வந்து போலி மருத்துவர்கள் உருவாகுறாங்க அப்படிங்கிற தகவல் உண்மையா, சரியானதா அது?
நீட் அவசியம். ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ளவங்க கூட நீட்டில் எக்ஸாம் எழுதுனா டாக்டர் ஆகிடலாம். என் பையன் நீட் எழுதி தான் இப்போ எம்டி படிச்சுக்கிட்டு இருக்கான். எண்ணூறுக்கு ஐநூற்றி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்து இன்னைக்கு வந்து அவன் எம்டி படிச்சுக்கிட்டு இருக்கான். நீட் அவசியம். இப்போ இல்லைன்னு வைங்க, நான் எம்டிக்கு போய் படிக்க வைக்கணும்னா அவனுக்கு நான் மூணு கோடி ரூபா பணத்தை கட்டணும். நீட் இல்லைன்னா நான் எங்கே போவேன்? ரெண்டு கோடிக்கு மூணு கோடிக்கு நான் எங்கே போவேன்? நான் நீட்டு கூடாதுன்னு சொல்ற நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் கொளத்தூர்ல நம்மளுடைய சிஎம் தொகுதியிலேயே அனிதா நீட் கோச்சிங் சென்டர்னு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு ஸ்டேட்டுமே எதுக்கல, தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பல நிறைய காரணம் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. அதுல நிறைய பின்னாடி போனீங்கன்னா பாலிடிக்ஸ் இருக்கு. நிறைய பேர் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கட்சிக்காரங்களா இருப்பாங்க.
வணக்கம் ராஜேந்தர் சார், எப்படி இருக்கு?
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். வழக்கம் போல நீங்க தான் என்ன வந்து ஃபர்ஸ்ட் கேக்குறீங்க.
தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சொல்லுங்க, இன்னைக்கு எந்த தீயை கொளுத்தி போட போறீங்க?
நீங்க கொளுத்துறது எல்லாமே தீ தான்.
தீ தான்.
நீட் தேர்வுனால வந்துட்டு நிறைய போலி மருத்துவர்கள் வந்து உருவாகுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. உண்மையிலேயே நீட் எக்ஸாம்னால வந்து போலி மருத்துவர்கள் உருவாகுறாங்க அப்படிங்கிற தகவல் உண்மையா, சரியானதா அது?
இல்லை, இப்போ நேற்று நேற்றோ நேற்றுக்கு முதல் நாள் கூட அந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நீட்டு அவசியம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து சொல்லுவோம், நம்ம பசங்க வந்து நீட்டில் வந்து ட்ரைனிங் இல்லை, படிக்கலை, வைக்கலை அப்படின்னு. ஆனால் நம்ம பசங்க வந்து முதல்ல லெஃப்டில் போவான், அப்புறம் ரைட்டில் போவான், லாஸ்ட்டில் கரெக்டாக போயிடுவான். கொஞ்சம் கஷ்டமாக ஒரு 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 மூணு வருஷம் ரெண்டு வருஷம் அது கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறமா அவன் பிக்கப் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சிபிஎஸ்சி ஈஸியாக நீட்டில் க மார்க் எடுத்துருவாங்க.
ம்.
பட் நம்ம மெட்ரிக் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நீட்டு கூடாதுன்னு சொல்கிற நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் கொளத்தூரில் நம்மளுடைய சிஎம் தொகுதியிலேயே அனிதா நீட் கோச்சிங் சென்டர்னு வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீட்டே கூடாதுன்னு சொல்றவங்க கோச்சிங் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு, அந்த சூட்சமம் எங்களுக்கு தெரியும், அந்த மந்திரம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து மேல வாங்கிட்டாரு, அந்த நீட்டை ஒழிக்க முடியல. இப்போ கேட்டா சொல்றாங்க, நாங்க மத்தியில காங்கிரஸ் வந்ததுன்னா நாங்க நீட்டை எடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? நீட்டு அவசியம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ளவங்க கூட நீட்டில் எக்ஸாம் எழுதுனா டாக்டர் ஆயிடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி டாக்டராக இருந்தவங்க யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பணக்கார வீட்டு பிள்ளை தான் டாக்டர் படிச்சிருப்பான்.
பணம் இருக்கிறவன் மட்டும்தான் டாக்டரா இருப்பான், அவன் தான் டாக்டர் ஆவான். அவன் படிச்சே நல்ல டாக்டர் ஆவானா அப்படிங்கிறது கேள்விக்குறி, கொஸ்டின் மார்க். படிப்படியா அவன் கத்துக்கிட்டு அதை போய் அவன் டாக்டர் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஆனால் இந்த நீட்டு படிச்சுட்டு அவன் எக்ஸாம் எழுதுறவன் வந்து சாதாரண குடும்பத்தில் உள்ளவன் கூட அவன் வந்து டாக்டர் ஆயிடலாம். அதனால நீட்டு வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நீட்டு அவசியம். முதல்ல கஷ்டமா இருக்கும், ஆனால் அதை படிச்சுட்டாங்கன்னா அது, ஏன்னா என் பையன் நீட் எழுதி தான் இப்போ எம்டி படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓகே
எண்ணூறுக்கு ஐநூற்றி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்து நீங்கள் வந்து அவன் எம்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீட் அவசியம். இப்போ இல்லைன்னு வைங்க, நான் எம்டிக்கு போய் படிக்க வைக்கணும்னா அவனுக்கு நான் மூணு கோடி ரூபா பணத்தை கட்டணும். நீட் இல்லைன்னா நான் எங்கே போவேன்? ரெண்டு கோடிக்கு மூணு கோடிக்கு நான் எங்கே போவேன்? நான் சாதாரண ஒரு சின்ன நடிகர். அதனால நீட் அவசியம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்தியாவில் நீட் அவசியம். இந்த நீட்டு கோர்ட்டு சொல்லிட்டாங்க, அரசாங்கம் சொல்லிட்டாங்க, எந்த ஒரு ஸ்டேட்டுமே எதுக்கலை, தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பல நிறைய காரணம் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. அதுல நிறைய பின்னாடி போனீங்கன்னா பாலிடிக்ஸ் இருக்கு.
ஓகே
நிறைய பேர் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கட்சிக்காரங்களா இருப்பாங்க.
நம்ம இந்த டாபிக் பேசினா இன்னும் உள்ள போய் நிறைய இருக்க வேண்டியது.
அதான் சொல்றேன் நான், நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு.
ஓகே,
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா நீட் அவசியம்.
இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டு வழக்கம் போல நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா. தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு அக்கேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. நன்றி, வணக்கம்.